ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் நாட்டு வருமானத்தின் வளர்ச்சி வீதம் சதவீதத்தில் பார்க்கலாம். இதில் வந்து ஐந்தாண்டு திட்டத்தில் இலக்கு எவ்வளோ, பெறப்பட்ட வளர்ச்சி எவ்வளோ அப்படிங்கிறத பொறுத்து நாட்டு வருமானத்தின் வளர்ச்சி வீதம் பார்க்குறோம். முதல் திட்டம் இலக்கு ரெண்டு புள்ளி ஒன்று, பெறப்பட்ட வளர்ச்சி மூன்று புள்ளி ஆறு. இரண்டாம் திட்டம் இலக்கு நாலு புள்ளி ஐந்து, பெறப்பட்ட வளர்ச்சி நான்கு. மூன்றாம் திட்டம் இலக்கு அஞ்சு புள்ளி ஆறு, பெறப்பட்ட வளர்ச்சி இரண்டு புள்ளி இரண்டு. நான்காம் திட்டம் இலக்கு அஞ்சு புள்ளி ஏழு, பெறப்பட்ட வளர்ச்சி மூன்று புள்ளி மூன்று. ஐந்தாவது திட்டம் இலக்கு நான்கு புள்ளி நான்கு, பெறப்பட்ட வளர்ச்சி ஐந்து புள்ளி இரண்டு. ஆறாவது திட்டம் இலக்கு அஞ்சு புள்ளி இரண்டு, பெறப்பட்ட வளர்ச்சி அஞ்சு புள்ளி இரண்டு. ஏழாவது திட்டம் இலக்கு ஐந்து, பெறப்பட்ட வளர்ச்சி ஐந்து புள்ளி எட்டு. எட்டாவது திட்டம் இலக்கு அஞ்சு புள்ளி ஆறு, பெறப்பட்ட வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு. ஒன்பதாவது திட்டம் இலக்கு ஆறு புள்ளி அஞ்சு, பெறப்பட்ட வளர்ச்சி ஐந்து புள்ளி ஆறு ஐந்து புள்ளி நான்கு. பத்தாவது திட்டம் இலக்கு எட்டு, பெறப்பட்ட வளர்ச்சி எட்டு புள்ளி ஏழு புள்ளி எட்டு. பதினொன்றாவது திட்டம் இலக்கு ஒன்பது, பெறப்பட்ட வளர்ச்சி ஏழு புள்ளி ஒன்பது. பன்னிரெண்டாவது திட்டம் எட்டு. Thank you.